நமஸ்காரம். கோயிலுக்கு செல்லும்போது தாயார் ஸ்ரீ மகாலட்சுமியை மூன்று இடங்களில் தரிசிக்கிறோம். மூன்று வெவ்வேறு நிலைகளில் தரிசிக்கிறோம். முதலில் தனி கோயில், தாயார் சன்னதி தனியாக இருக்கும். அநேகமாக எல்லா கோயில்களிலும் இப்படித்தான். சில கோயில்களில் தனியாக இருக்காது. அதனால முதல் வகை, முதலில் தாயாரை சேவிப்பது தனி கோயிலில். பின்னர் பெருமாள் சன்னதிக்கு வருகிறோம். அவருக்கு இருபுறத்திலும் இருக்கும் தாயார்கள் ஸ்ரீதேவி பூதேவி. சில இடங்களில் ஸ்ரீதேவி பூதேவி நீளாதேவி உண்டு. இது இரண்டாவது இடம். பின்னர் கடைசியாய் மூன்றாவது, பெருமானுடைய திருமார்பிலேயே வக்ஷஸ்தலத்தில் சின்ன நாச்சியார். திருமலைக்கு போனால் திருப்பதி தனிக்கோயில் நாச்சியார் கீழே திருச்சானூர்லேயே சேவித்துக் கொள்ள வேண்டும். மூலவருக்கு பக்கத்தில் நாச்சியார்கள் இல்லை, உற்சவர் ஸ்ரீனிவாசருக்கு உள்ளார். அதே மூலவருடைய திருமார்பை தரிசித்தால் எவ்வளவு தூரத்திலிருந்து வேண்டுமானாலும் ரெண்டு பக்கத்திலே ரெண்டு தாயார் தான் திருமார்பில் சேவை சாதிப்பார்கள். இப்படி மூன்று இடங்கள். எதற்காக? ஆண்டாள் திருப்பாவையில் 18, 19, 20 இந்த மூன்று பாசுரங்களில் இந்த மூன்று நாச்சியார்களை பற்றியும் கூறுகிறாள். இந்த மூன்று பாடல்களைத்தான் பிராட்டி நப்பின்னை பிராட்டியை பத்தின பேச்சே. உந்துமதகளைத்தான் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். இதுதான் முதல்ல 18வது பாட்டு. இந்த பாட்டில் நீங்கள் உற்று நோக்க வேண்டும். கண்ணனை பற்றியே கிடையாது. பாட்டை சொல்லி பார்ப்போம். உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தங்கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழியழைத்தனகான், மாதவிப்பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குயினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாடச் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து. அவ்வளவே. பாட்டு தோறும் கண்ணனை பற்றி இருக்கும், ஆனா இந்த பாட்டில் கிடையாது.
அதனால் இந்த பாட்டு தனிக்கோவில் நாச்சியாருக்குன்னு வைத்துக் கொள்வோம். தனியாக நாச்சியார் இருக்கும் இடம் தனிக்கோயில். அதை போல் 18வது பாசுரம். அடுத்து 19வது பாசுரம் பக்கத்து நாச்சியார்களைப் போலே குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். இது பெருமானை கூப்பிட்டது. மைத்தடங்கண்ணினாய் நீயுன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான், எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவு. பெருமானை விட்டு பிரியாமல் பக்கத்திலே இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறாயே, பிரிவதே இல்லையே. அவனும் அவளும் ரெண்டு பேருக்கும் இந்த பாட்டு. அதிலே மலர் மார்பா வாய் திறவாய், எழுந்திரு வாயத்திறன்னு கண்ணனைத்தான் சொல்லுகிறாள். ஆனால் நப்பின்னை பிராட்டியை பற்றி அப்படி இல்லை. எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவு. இது உனக்கு சரியில்லை, கண்ணனை எங்களை வந்து காப்பாற்ற விடு, அவர் எங்களுக்கு தரிசனம் கொடுக்க வேண்டும், நீ தடுக்காதே. அருகே இருக்கும் நாச்சியாரோட சேர்ந்த கண்ணன் என்ன ரெண்டு பேரை பற்றியும் அந்த பாட்டில் உள்ளது. இது 19வது பாட்டு. அடுத்து 20வது பாட்டு ரெண்டு பேரையும் சமமாக வைத்து விடுகிறாள். இருவருமே துயிலழாய் துயிலழாய்னு சொல்லப்படுகிறார்கள். 20ஆம் பாட்டு 33 அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிற்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். கண்ணனை எழுப்பினது. செப்பன்னமென்முலை செவ்வாய் சிறுமுருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். நப்பின்னை எழுப்புவது. ரெண்டு பேரையும் சமமாக வைத்து கூட கூடவே கூடு பாடுகிறாள். அது திருமார்பில் இருக்கும் நாச்சியார் போலே, ரொம்ப அருகு, சமம். அவரும் அவளும் அவளும் அவரும். இப்படி மூன்று நிலைகள். தத்துவார்த்தத்தின்படி அது வெவ்வேறு பொருள் இருக்கட்டும், ஆனால் கண்கூடாக நாம் மூன்று இடங்களில் தரிசிக்கிறோம். எதற்கு இப்படி? ஒரு பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிவிட்டான், அப்பா கோபித்துக் கொள்ளுகிறார். மாலை அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வருகிறார். அப்பாவிடம் நேர போய் ஏதோ தப்பு நடந்து விட்டதுன்னு சொல்ல பிள்ளைக்கு பயம். அதனால் அவர் திரும்பி வருவதற்குள் தனியே அம்மா வீட்டில் இருந்த போது அவரிடத்தில் போய் சொல்லிவிட்டான், என்ன ஏது தப்பு அம்மா, நீ தான் பார்த்து அப்பா கோபத்தை மறக்க படைக்க வேண்டும். இதுதான் தனிக்கோவில் நாச்சியார் தனியாக இருக்கும்போது சொன்னது. அப்புறம் மாலைக்கு மேல் தந்தை வீட்டுக்கு வந்தார். இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்போது பிள்ளை வாசல் படி வந்து நிற்கிறான். அப்பாவுக்கு கோபம், இவனுக்கு நேர போக தைரியம் இல்லை. அதனால் மெதுவாக கஞ்சாடையா அம்மாவிடத்தில் மத்தியானம் சொன்னேனே அவரிடத்தில் பேசு அப்படின்னு கேட்டுக்கொள்கிறான். இது பக்கத்து நாச்சியார் போலே. அப்படித்தான் மகாலட்சுமி இடத்துல நாம் போய் தனி கோயிலில் இருக்கும்போது நம்ம கட்டத்தை எல்லாம் சொல்லிவிட்டு பெருமாள் சன்னதிக்கு வந்தவுடன் பக்கத்து நாச்சியார் இடத்தில் மன்றாட வேண்டும். கிட்டக்க வந்து விட்டேன், அவனிடத்தில் பேசு என்று சொல்ல வேண்டும். அப்புறம் கடைசியா நம்ம அம்மா நம்மை பற்றி கணவனிடத்தில் போய் காதோடு மகுதுவா சொல்லி, நம்ம பிள்ளை கோவித்து கொண்டு பிரயோஜனம் இல்லை, ஏதோ தப்பு நடந்து விட்டது, மன்னித்து ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு அப்பாவிடம் சொன்னவுடன் சரின்னு ரெண்டு பேரும் சமாதானமாகி விடுகிறார்கள். இதுதான் கிட்டக்க போய் சொல்லும் திருமார்பு நாச்சியாரை போலே. இப்படி மூன்று நாச்சியார்கள் மூன்று நன்மைகளை நமக்கு செய்கிறார்கள். இதை புரிய வைக்கத்தான் கோவில்களிலேயும் மூன்று இடத்தில் உள்ளனர். இதற்காகத்தான் ஆண்டாளும் மூன்று பாசுரங்களாக 18, 19, 20 திருப்பாவையில் பாடினார்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.